Hi guys, welcome to Cine News. எங்கள் ரிலேஷன்ஷிப் தொடரும். GV Prakash பற்றி மனத்திறந்து பேசியிருக்கிறார் saindhavi. அப்படி என்னதான் ஆச்சு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். AR ரகுமானின் அக்கா மகனும் இசையமைப்பாளர் நடிகருமான GV Prakash தனது பள்ளிக்கால தோழியான saindhaviயை பல வருடங்கள் காதலித்து கடந்த 2013ஆம் ஆண்டுதான் திருமணமும் செய்து கொண்டார். இவர்கள் இருவருமே ஒருவரையொருவர் அனுசரித்து புரிந்து கொண்டு வாழ்க்கை நகர்த்தி வந்தார்கள். இவர்களது இந்த ஜோடியை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் அதிகம். இதன் காரணமாகவே ஹாலிவுட்டின் ஃபேவரேட்டான ஜோடியாகவும் இவர்கள் மாறியிருந்தார்கள். இவர்கள் தற்போது பிரிந்திருக்கும் சூழலில் saindhavi கொடுத்த பேட்டி ஒன்று ட்ரெண்டாக இருக்கிறது. சினிமா துறையில் காதலித்து திருமணம் செய்து கொள்வது எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமோ அதே அளவுதான் இந்த விவாகரத்தும் கூட. பல காலம் சேர்ந்து வாழ்வார்கள் என்று எண்ணியவர்கள் கூட சில காலத்திலே பிரிவதும் உண்டு. ஆனால் சில காலம் கூட தாங்க மாட்டார்கள் என்று எண்ணி கணிக்கப்பட்டவர்கள் எல்லோருமே ரொம்ப ரொம்ப காலமே சேர்ந்து வாழ்றாங்க. அப்படித்தான் சினிமா வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கு. அப்படி பல ஆண்டுகள் சேர்ந்து வாழ்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டவர்கள்தான் GV Prakash saindhavi ஜோடியும். ஆனால் அவர்கள் விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டார்கள். GV பிரகாஷுக்கும் saindhaviக்கும் ஒரு மகளும் இருக்கிறார். GV பிரகாஷும் saindhaviயும் ஒன்றாக பள்ளி காலத்தில் படித்தவர்கள். அப்போதிருந்தே இருவருக்கும் இசை மீது ஆர்வம் அதிகம் இருந்ததால் அந்த இசைத்துறை அவர்களை காதல் என்ற பள்ளியில் இணைத்தது. இருவரும் உருகி உருகி காதலித்தார்களாம். GV பிரகாசும் இசையமைப்பாளராக வந்தார். saindhaviயும் அந்நியன் படத்தில் இடம்பெற்ற அண்டங்காக்கா கொண்டைக்காரி அந்த பாடல் மூலம் பின்னணி பாடகியாக அறிமுகமானார். சினிமாவில் இருந்தாலும் தங்களது காதலை பிரியாமல் பார்த்து கொண்டார்கள் இருவரும். இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு அன்பி என்ற மகளும் இருக்கிறார். இப்படியான சூழல் இருக்க இரண்டு பேருமே தங்களது காதல் வாழ்க்கையை மிகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நகர்த்தி கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு அன்பி என்ற மகளும் இருக்கிறார். GV பிரகாசும் saindhaviயும் சேர்ந்து நிறையவே அட்டகாசமான பாடல்களை எல்லாம் பாடி சினிமா துறைக்கு ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டையை கொடுத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட இவர்கள் பிரிய போவதென்ற செய்தி ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை கொடுத்தது. இப்படி சுமூகமாக போய்கொண்டிருந்த அவர்களது திருமண வாழ்க்கையில் சில விரிசல்கள் வர ஆரம்பித்தன. அதற்கு காரணம் GV Prakash நடிக்க வந்ததுதான் என்று பலரும் கூறினார்கள். அந்த விரிசல் மேற்கொண்டு பெரிதாகி இரண்டு பேருமே பிரிந்து விட்டார்கள். அவர்களது பிரிவு ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. இரண்டு பேரும் பிரிந்ததை அடுத்து வெளிநாட்டில் GV பிரகாஷின் இசை கச்சேரியும் நடந்தது.
அதில் கலந்து கொண்டு saindhaviயும் பாடினார். அது பலருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தது. தொடர்ந்து இரண்டு பேரும் மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று கோரிக்கைகளும் எழுந்தன. இந்நிலையில் saindhavi கொடுத்த பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி இருக்கிறது. அவர் அளித்த பேட்டியில் GV Prakash இசையில் நான் ஏராளமான பாடல்களை பாடியிருக்கிறேன். அவர் இப்போது எனக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்கிறார். நாங்கள் இரண்டு பேருமே இணைந்து ஏராளமான ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கிறோம். நாங்கள் பர்சனலாக பிரிந்தாலும் கூட இசை ரீதியாக எங்களது ரிலேஷன்ஷிப் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலுமே எங்களுக்கு அன்பி என்ற மகளும் இருக்கு. அவருக்கு இப்பதான் குட்டி வயசாகிறது. அவருக்காக நாங்கள் சேர்ந்து வாழணும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எங்களது இசை பயணத்தில் நாங்கள் சேர்ந்துதான் வாழப்போகிறோம். அதோடு GV பிரகாஷை பார்ப்பதற்கு மகளை நான் அனுப்பி வைப்பேன் என்றும் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். இதற்கு ரசிகர்கள் நீங்கள் மீண்டுமே அன்பிக்காக சேர்ந்து வாழ வேண்டும் என்றும் உங்களது மகளுக்காக நீங்க பிரிந்ததை விட்டு சேர்ந்து ஒன்றாக வாழணும் என்று ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க. சமீபத்தில் 22வது சென்னை சர்வதேச திரைப்பட திருவிழாவில் சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதினை அமரன் படத்துக்காக GV Prakash வென்றிருந்தார். அப்போது மேடையில் அமர்ந்திருந்த அவரது முன்னாள் மனைவி saindhavi வெகு உற்சாகமாக தொடர்ந்து கைகளை தட்டி கொண்டிருந்தார். saindhavi அப்படி செய்தது பலரது கவனத்தையும் பெற்றது. அத்தோடு GV விருதை பெறும்போது saindhavi கைதட்டி இருந்த வீடியோவும் சமூக வலைதளங்களில் அதிகமாக வைரலானது. இப்படி விவாகரத்துக்கு பிறகும் GV Prakash மற்றும் saindhavi ஒன்றாக பணியாற்றுவது அனைவரையுமே ஆச்சரியப்பட வைத்தது. இந்நிலையில் இது குறித்து சமீபத்தில் பேட்டியில் GV Prakash மனம் திறந்து பேசியிருக்கிறார். நாங்கள் ரொம்பவே ப்ரொஃபஷனலாக இருக்கிறோம். அது மட்டுமின்றி ஒருவர் மீது ஒருவர் நல்ல மரியாதையும் அன்பையும் வைத்திருக்கிறோம். அந்த மரியாதை காரணமாகத்தான் பிரிவுக்கு பிறகும் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து பணியாற்றுகிறோம் என்று கூறியிருக்கிறார். இதற்கும் ரசிகர்களும் நீங்கள் திரும்பவுமே சேர்ந்து வாழணும், உங்களோட மகளுக்காக நீங்கள் திரும்பவுமே சேர்ந்து வாழணும் என்று உங்களுடைய ஜோடி ரொம்ப பிரமாதமாக இருக்கு, அதனால நீங்க சேர்ந்து வாழ்ந்து இன்னுமே நல்ல ஹிட்டான பாடல்களை தரணும் என்று அந்த பேட்டிக்கு ரசிகர்கள் ரொம்பவே சொல்லியிருக்காங்க. அதுவுமே இப்போ ட்ரெண்டாகி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.